ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9th standard old book 2013 to 19 edition, அதில் உள்ள 3 டேர்ம்லையும் உள்ள சந்திப்பிழை நீக்குதல் வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். வீடியோவில் நிறைய முக்கியமான தகவல்கள் சொல்லியிருக்கேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். அங்கே ஃபஸ்ட்டு பாருங்கள், எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை பாரதியை சாரும். விடை வந்து எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை பாரதியை சாரும். இப்போ வந்து எத்தனை இடத்துல வந்து மெய் மிகுந்திருக்குன்னா 1 2 3 இடத்துல. கவிதை இந்த இடத்துல வந்து ஏன் வந்து மெய்யெழுத்து மிகுந்து வந்திருக்கு அப்படின்னா ஐகார ஈறு வந்திருக்கிறதுனால மெய்யெழுத்து மிகுந்து வந்திருக்கு. அடுத்து வந்து கருவியை இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால வந்து மெய்யெழுத்து மிகுந்து வந்திருக்கு. அடுத்து பாரதியை, இதுவும் வந்து இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால வந்து வல்லின எழுத்து மிகுந்து வந்திருக்கு. அடுத்து பாருங்க, பாரதிதாசனை தொடர்ந்து வாணிதாசன் இயற்கை அழகை படம் பிடித்து காட்டுகிறார். இதுக்கான விடை பாரதிதாசனை தொடர்ந்து வாணிதாசன் இயற்கை அழகை படம் பிடித்து காட்டுகிறார். பாரதிதாசனே அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால வந்து வல்லின மெய்யெழுத்து மிகுந்து வந்துள்ளது. இரண்டாம் வேற்றுமை விரின்னா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஐ வந்து வெளிப்படையாக வந்தது அப்படின்னா அதுதான் வந்து இரண்டாம் வேற்றுமை விரி. அடுத்து அழகை, அதுவும் வந்து இரண்டாம் வேற்றுமை விரினால வந்து வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. படம் பிடித்து, பிடித்துங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம். நேற்றுக்கே பார்த்தோம், வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தது அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம், அதில் வந்து வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. அடுத்தது 9th standard second term வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக. அதில் பாருங்கள், அந்த பையனை நன்றாக படிக்க செய்தல் வேண்டும். விடை வந்து அந்த பையனை நன்றாக படிக்க செய்தல் வேண்டும். இது வந்து அந்தங்கிற சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்தது வந்து நன்றாக, அதில் வந்து ஆக என்னும் சொல்லின் பின்னாடி வந்து வல்லினம் மிகும். படிக்க செய்தல், படிக்க செய்தல்ங்கிறது அகர ஈற்று வினையெச்சம். அது அகர ஈற்று வினையெச்சம்னா என்னன்னு நம்ம வந்து நேற்றுக்கே பார்த்தோம். அதாவது எச்ச வினை வந்து ஒரு வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சுது அப்படின்னா அது வந்து வினையெச்சம். அகர ஈருங்கையில் இந்த காவை பிரிச்சிங்கன்னா இக்கு ப்ளஸ் அ, அப்போ வந்து அது வந்து அகர ஈறு. அதனால் அகர ஈற்று வினையெச்சத்தில் வந்து வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, வந்த பையன் சொன்ன செய்திகளை பொறுமையாக கேட்டல் வேண்டும். இப்போ இந்த இடத்துல பாருங்க, வந்த பையன் இந்த சொன்ன இச்சு வருது இல்லையா, இச்சு வராது. சொன்ன செய்திகளை பொறுமையாக கேட்டல் வேண்டும். அப்போ வந்த பையன்கிறது ஏன் வந்து வல்லினம் மிகலை அப்படின்னா அது வந்து பெயரெச்சத்தில் வந்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம்னா தெரியும் உங்களுக்கு, எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது வந்து பெயரெச்சம். அப்போ பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. அதே மாதிரி தான் சொன்ன செய்தியும் வந்து பெயரெச்சம், வல்லினம் மிகாது. அடுத்தது வந்து செய்திகளை, அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகுந்துள்ளது. ஏன் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால வந்து வல்லினம் மிகுந்துள்ளது.
அடுத்தது பொறுமையாக அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகுந்துள்ளது. ஏன்னா ஆகங்கிற சொல்லின் பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, நேற்று நடந்த சிறப்பான நிகழ்வுகளை கண்டு பலரும் வியந்தனர். இதில் பாருங்க, நேற்று நடந்த சிறப்பான நிகழ்வுகளை இந்த இடத்துல வந்து இக்கு வந்திருக்கு. கண்டு இந்த இடத்துல வந்து இப்பு வராது. பலரும் வியந்தனர். என்ன காரணம் அப்படின்னா இப்போ நிகழ்வுகளை இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும், அதனால இக்கு வந்திருக்கு. கண்டுங்கிறது மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகாது, அதனால இந்த இடத்துல வந்து இப்பு வராது. அப்போ மென்தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னா மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து உங்களுக்கு குற்றியலுகர எழுத்து வந்தது அப்படின்னா அது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்து பாருங்க, கபிலபரணர் தமிழ் புலவர்கள். இந்த இடத்துல இப்பு வந்திருக்கா? அது வராது. கபிலபரணர் தமிழ் புலவர்கள் இப்பு வரும். இப்போ கபிலபரணர் அப்படிங்கிறது ஏன் வந்து இப்பு வராது அப்படின்னா உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. கபிலரும் பரணரும் அப்படிங்கிறத தான் வந்து கபில பரணர்னு சொல்கிறோம். அந்த உம்முங்கிற இடைச்சொல் வந்து மறைந்து வந்துள்ளது, அதான் வந்து உம்மை தொகை. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்தது தமிழ் புலவர்கள். தமிழ் புலவர்கள்ங்கிறது பண்பு தொகை. அது வந்து ஒரு சில பேர் வந்து இருபெயரொட்டு பண்பு தொகையான்னு கேட்டீங்க. இருபெயரொட்டு பண்பு தொகை கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே வந்து நம்ம வந்து தமிழ் பணின்னு ஒன்று பார்த்தோம். 8th standard 2005 எடிஷனில் வந்து தமிழ் பணின்னு பார்த்தோம். அதில் இப்பு வராதுன்னு பார்த்தோம். ஆக்சுவலாக வந்து தமிழ் பணியில் இப்பு வரும். ஏன் அப்படின்னா பண்பு தொகை. ஆனால் நிறைய பேர் வந்து இருபெயரொட்டு பண்பு தொகையான்னு கேட்டீங்க. இருபெயரொட்டு பண்பு தொகை கிடையாது. இருபெயரொட்டு பண்பு தொகைங்கிறது இந்த புலவர், அதாவது இந்த தமிழ்ங்கிற சொல்லும் புலவருங்கிற சொல்லும் ரெண்டுமே ஒரே பொருளில் வரும். இந்த புலவருங்கிற சொல்லை எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போ அந்த தமிழ்ங்கிற சொல் வந்து புலவருங்கிற பொருளை தராது, தமிழ்ங்கிற பொருளை தான் தரும். அதனால வந்து இது வந்து இருபெயரொட்டு பண்பு தொகையில் வராது. அதே மாதிரி தான் தமிழ் பணியும் இருபெயரொட்டு பண்பு தொகையில் வராது. ஆனால் வந்து பண்பு தொகைங்கும்போது இந்த புலவருங்கிற பெயர் சொல் எந்த தன்மையை வெளிப்படுத்துதுன்னா தமிழ்ங்கிற அவர் வந்து தமிழ் புலவர் அப்படிங்கிற அந்த தன்மையினை வெளிப்படுத்துது. அதனால இது பண்பு தொகை. பண்பு தொகையில் வந்து உங்களுக்கு வல்லினம் மிகும். அதே மாதிரி தான் தமிழ் பணி, அதுலேயும் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குபவர் நன்மை தீமைகளை அறிவார். இதில் விடை வந்து இந்த கல்வி இக்கு வராது. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குபவர் நன்மை தீமைகளை அறிவார். இப்போ கல்வி கேள்விங்கிறது என்ன அப்படின்னா எதிரிணை சொற்களில் வல்லினம் மிகாது. அப்போது எதிரிணை, அதாவது நன்மை தீமையும் வந்து எதிரிணை சொற்கள், கல்வி கேள்வியும் எதிரிணை சொற்கள், அதனால வல்லினம் மிகாது. எதிரிணை சொற்கள் அப்படின்னா என்ன, ரெண்டுமே வந்து ஆப்போசிட்டாக பொருள் தரும். ஆனால் இரண்டு சொற்கள் இணைந்து வந்து ஒரு கருத்தை உணர்த்தும்.
இப்போ நன்மைங்கிற ஒரு பொருள், தீமைங்கிற ஒரு பொருள், கல்விங்கிற ஒரு பொருள், கேள்விங்கிற ஒரு பொருள். ஆனால் இணைந்து வந்து அந்த இடத்துல ஒரு கருத்தை, அதாவது கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குபவர் நன்மை தீமைகளை அறிவார்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து உணர்த்துது. அதை தான் வந்து எதிரிணை சொற்கள்னு சொல்கிறோம். எதிரிணை சொற்களில் உங்களுக்கு வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, அந்த சாலை மிக செம்மையாக காணப்படுகிறது. அதுக்கான விடை வந்து அந்த சாலை மிக செம்மையாக காணப்படுகிறது. அந்த அப்படிங்கிற சொல்லின் பின்னாடி வந்து வல்லினம் மிகும். மிக அப்படிங்கிற சொல்லின் பின்னாடியும் வல்லினம் மிகும். செம்மையாக இப்போ ஆகங்கிற சொல்லின் பின்னாடியும் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, ஒவ்வொருவரும் படித்ததனை கவனமாக குறிப்பேட்டில் எழுதி வைத்தல் வேண்டும். ஒவ்வொருவரும் படித்ததனை இக்கு வரும், இரண்டாம் வேற்றுமை விரி இக்கு வருது. கவனமாக ஆகங்கிற சொல்லின் பின்னாடி வல்லினம் மிகும். ஓகே, அடுத்தது வந்து புத்தக படிப்பு தேவை, அத்தோடு பட்டறிவை சேர்த்து கொள்ளல் வேண்டும். இப்போ விளக்கம் பாருங்க. புத்தக படிப்பு அப்படிங்கிறது புத்தகம் ப்ளஸ் படிப்புன்னு பார்ப்போம். அதில் வந்து இது வந்து மகர ஈற்று புணர்ச்சி, அதாவது கெடுதல் புணர்ச்சியில் வரும். அதாவது இம்முங்கிற ஈறு கெட்டு இப்பாக மாறியது. ஓகேவா? அடுத்து பாருங்க, படிப்பு தேவை. இது வந்து வன்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகும். பட்டறிவை இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். சேர்த்து அப்படிங்கிறது வன்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகும். அடுத்து பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு மகிழ்ந்தேன். பார்த்து இப்பு வரும், பார்த்து இங்கே இக்கு வரும், கேட்டு இங்கே இக்கு வரும், கேட்டு கேட்டு மகிழ்ந்தேன். அப்போ எல்லாமே வந்து வன்தொடர் குற்றியலுகரம், அதனால வல்லினம் மிகுந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலை சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுவோம். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.